ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனா குட்டி வந்து இப்போ ஆடி ஒன்றுக்கு கோவிலுக்கு கிளம்பிட்டாங்க. கோவிலுக்கு கிளம்பிட்டு பேசுவாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு விட்றேன்னு. ஏன்னா மாம்பழம் கொடுக்கலையாமா. இப்படி நல்லா கிளம்பிட்டு மாம்பழம் தின்னு எப்படிமா துணியெல்லாம் ஆயிரும்ல. போயிட்டு வந்து சாப்பிடுன்னு இங்கே பாருங்க, தண்ணி அவங்களே வாட்டர் பாட்டில் எடுத்து பிடிச்சிட்டு ரெடியாக அதுக்கு ஒரு ரெட் கலர் பேக் ஒன்று எடுத்துகிட்டு அதில் வச்சுட்டு கூடையில் வாயில் கடிக்கக்கூடாது, வாயில் கடிக்கக்கூடாது. என்ன வேணும்?
மேங்கோ.
மேங்கோ. என்ன நல்லா சொல்லு, சத்தமாக சொல்லு. மேங்கோ. ஐயோ ஐயோ, சரி போய் சாப்பிடு. இவர் பாருங்க துறைய, இன்னும் ரெடி ஆகாமல் பவுட்ரு அடிக்காமல் பொட்டு வைக்காம யாராவது இந்த வேலையை பண்ணுவாங்களா? ஆ வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ரெடி ஆகிட்டு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டீங்கன்னா பரவாயில்ல. பாப்பா கொடு, நீ அதில் கட் பண்ணி கொடு இன்னொரு பீஸு. இனிப்பா இருக்குதா? சந்தையில் வாங்கிட்டு வந்தது. ம்
எடுத்துக்கோ.
கொடு, இந்தாம்மா இன்னொன்று கொடு, இன்னொரு பீஸ் கொடு. ம் குட் கேர்ள். ஆ வேறு துணியிலெல்லாம் ஒழுகுது பார்த்தியா? அவர் குருவி பாரு, கருப்பு குருவியை குடத்துக்கிட்ட ஏ ஓடிச்சு. ம் ஆராதனா, ம் என்னது புறாவா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் இந்த புறா வந்து அவங்க வாட்டுக்கு ஜாலியாக வீட்டு மேலே ஏறுவாங்க, பக்கத்து வீட்டுக்கு போவாங்க, பந்தல் மேலே வாக்கிங் போவாங்க. அப்புறம் வந்து கூண்டுக்குள்ளே அவங்களே வந்து படுத்துக்குவாங்க. மறுபடியும் வெளியில் போவாங்க வருவாங்க. பழகிட்டாங்க நல்லா. ஏன் சுகாஸ் சவுண்டு பாரு. இந்த அனத்தலுக்கு தான் வீட்டில் வளர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்களாட்டுக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சவுண்டு. ஆனால் பார்க்குறக்கு அழகாக இருக்குது, விற்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. அம்மா வாய் தொடச்சிக்குமா, லேட் ஆயிடுச்சு. சுகாஸ் சீக்கிரம் சீக்கிரம் போயிட்டு வந்து வாயில இங்கே வா, தொடச்சிடுவா.